ஓம் ராஜாதிராஜாய பிரசங்கசாயினே நமோ வயம் கவியம் காமகாமாவிஷ்யம் காமேஸ்வராய தாதோ குபேராய வைஸ்வராய மகாராஜாய நமः.
பிரசன்னதாயினே நமோ வயம் சரவண காமேஸ்வராய வை சரவணாய தாது குபேராய வை சரவணாய மகாராஜாய நமோ நமः.
சர்வதாப்தி சர்வஜகம் சர்வமேவ ஜெயனாப்னோதி சர்வம் ஜெயதி.
ஓம் அப்தி சர்வம் தேதி சர்வமேவாப்னோதி சர்வம் ஜெய
தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தமகே தன்னோ ருத்ர பிரசோதயாஹம் த்ரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ நக மிருத்யுர்மோக்ஷிமாமிருதாய நமகாஹ.
சுகந்தேம் புஷ்டிவர்ணம் உர்வாருகமிவ மோக்ஷவ மாமாதோத்யோர்மாமிருதாத்.
தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தமகே தன்னோ ருத்ர பிரசோதயாஹ. அச்சயபுருஷ சாமினே நமகாஹ. அன்ன அபிஷேகாலே பஞ்சமுக தீபம் தருடயாமி. சர்வே பகா சர்வம் ஜெயதி மகா தீபம் தருடயாமி.
பெருமானுக்கு அன்னத்தாலே, அதாவது சாதத்தாலே அலங்காரம் செய்து நாமெல்லாம் கண்டோம் அப்படின்னா, நமக்கு வந்து சொர்க்கத்தில் நமக்கு நிச்சயம் இடம் உண்டு. சிவபெருமானுக்கு நம்மளுக்கு எப்படி நம்ம பார்த்து பார்த்து பண்றோமோ அது மாதிரி நம்மளுக்கு சிவபெருமான் நம்மளையெல்லாம் எந்த குறையுமே இல்லாம வச்சுருப்பார். நமக்கு அதுக்காகத்தான் நம்ம எல்லாம் இந்த இடத்துல நம்ம கூடியிருக்கோம். எந்த குறையுமே இருக்கக்கூடாது. உயிரிழந்தாலும் சரி, எல்லா இடமும் இந்த உலகம் சேமமாக இருக்கணும், பக்தர்கள் சேமமாக இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நம்ம ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய அன்னாபிஷேகம் நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். ஹரஹர நம பார்வதேவதையே மகாதேவா.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கலகத்திலே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
அக்ஷயபுரீஸ்வரா திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. அது மாதிரி அன்னாபிஷேகத்துல இப்ப நம்ம பண்றதுல பஞ்சபூதங்களும் அடங்கியிருக்கு. நீர், நிலம், நெருப்பு, காற்று எல்லாமே அடங்கியிருக்கு அதுல. அதனால அந்த பஞ்சபூதங்களுக்கு உரிய தலைவனான இவனை சிவனை வணங்கி பஞ்சபூதங்களால நம்ம வருஷத்துல ஒரு நாள் அன்னாபிஷேகம். நம்மள்ட்ட எவ்வளவு பணம் இருந்தாலும் நம்ம ஒரு கோயில கொடுத்து எனக்கு அன்னாபிஷேகம் பண்ணுங்கன்னா பண்ண மாட்டாங்க. ஐப்பசி பௌர்ணமியில மட்டும்தான் அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க. அதற்கான பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நல்லா வேண்டிக்கோங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பா வேண்டியது நடக்கும், கண்டிப்பா நடக்கும். பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எம்பெருமாட்ட வேண்டினது எதுவுமே நடக்காம போனது கிடையாது. கண்டிப்பா வேண்டிக்கோங்க. எல்லாம் எல்லாம் அருளாலே நல்லபடியா நடக்கும். இந்த பாருங்க, மணி வாசம் கிடைக்குது பாருங்க.
அவன் அருளாலே அவன்தாள் அபிவிருத்தி நாயகி அம்பிகா சமேத அக்ஷயபுரீஸ்வர சுவாமின் ஏகமுக தைல தீபம் தரிசயாமி.
அஜயபுரீஸ்வர சுவாமினே நமः. அன்னாபிஷேகம் தருடயாமி. தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ஈஸ்வர பிரசோதயாத். அற்றபாகுணை ஞான் மறக்கினும் சொல்லும் ஞான் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. சர்வே.